நவம்பர் மாதம் பதினாறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அல்லேலூயா. ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுங்கள், அவருடைய அன்பர் சபையில் அவரை புகழ்ந்து பாடுங்கள். இஸ்ராயேல் தன்னை உண்டாக்கினவரை குறித்து மகிழ்ச்சி கொள்வதாக. சியோனின் மக்கள் தம் அரசரை முன்னிட்டு களி கூறுவார்களாக. நடனம் செய்து அவரது பெயரை போற்றுவார்களாக. மத்தளம் கொட்டி யாழிசைத்து அவரை புகழ்ந்து பாடுவார்களாக. திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஒன்று முதல் மூன்று முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு அப்பா பிதாவை புதியதொரு பாடலை பாடு, அன்பர் சபையில் உம்மை புகழ்ந்தேத்தி ஒரு குடும்பமாய் நடனம் செய்து மத்தளம் கொட்டி யாழிசைத்து உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை, மகிமையான நாமத்தை, எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை புகழ்ந்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், உயர்த்தி பாடுகிறோம். இந்த நாள் முழுவதும் ஐயா கண்ணின் மணி போல் எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து மீண்டும் ஒரு விசை ஒரு குடும்பமாய் உம்முடைய சமூகத்துல வந்து நன்றி சொல்லி உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்க எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற அந்த அழைப்புக்காக ஓ அப்பா நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். இந்த நாள் முழுவதும் நாங்கள் சென்ற இடமெல்லாம் சந்தித்த மனிதர்கள் எல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாக அனுப்பினீர், எங்களுக்கு பின்பதாக அனுப்பினீர். எங்கள் வலப்புறமும் எங்கள் இடப்புறமும் எங்களை சுற்றி சூழ்ந்து நின்று எங்களை காத்தீர். எதுவுமே எங்களுக்கு தீங்கு விளைவிக்காதபடி எங்களை சுற்றிலும் உம்முடைய நெருப்பு கோட்டை, உம்முடைய அக்கினி கோட்டை, உம்முடைய இரத்த கோட்டை எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்திருக்கிறது. அப்பா எங்களுடைய கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை தாங்கிக் கொண்டீர். எங்கள் சிந்தையில் எங்கள் வார்த்தையில் நாங்கள் தவறி விழாதபடி உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களுக்குள்ள இருந்து எங்களை காத்து வழிநடத்தி இருக்கிறது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அப்பா நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அவர்களின் வாய் இறைவனை ஏத்தி புகழட்டும், அவர்களின் கையில் இருபுறமும் கூர்மையான வாள் இருக்கட்டும் என்று சொல்லி அப்பா இதோ துதியின் வாளை எங்கள் கரங்கள் எடுத்து உம்மை துதிக்க, உம்மை ஆராதிக்க, உம்மை ஏத்தி புகழ இந்த நாளில் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, இளைஞரே, கன்னியரே, முதியோரே, சிறியோரே, நீங்கள் எல்லாரும் ஆண்டவரை போற்றுங்கள். உலகின் அரசர்களை, எல்லா மக்களினங்களை, தலைவர்களை ஆண்டவரின் பெயரை போற்றுங்கள். இதோ அவர் பெயர் மட்டுமே உயர்ந்தது, அவரது மாட்சி விண்ணையும் மண்ணையும் கடந்தது என்று சொல்லி அப்பா திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி எட்டுல அனைத்துலகோரோடும் இணைந்து, திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து, விண்ணுலக வானங்களோடு இணைந்து, வானங்களில் மேலுள்ள நீர்த்திரள்களோடு இணைந்து அப்பா உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம். நெருப்பே, கல்மழையே, வெண்பனியே, மூடுபனியே, மலைகளே, அனைத்து குன்றுகளே, கனிதரும் மரங்களே, அனைத்து கேதுரு மரங்களே, காட்டு விலங்குகளே, அனைத்து கால்நடைகளே, ஊர்ந்து செல்லும் உயிரினங்களே, சிறகுள்ள பறவைகளே, இதோ எல்லாரும் ஆண்டவரை போற்றுவார்களாக என்ற வார்த்தையின் பிரகாரமாக ஓ அப்பா இந்த உலகத்தோடு இணைந்து உமால படைக்கப்பட்ட உயிருள்ள உயிரற்ற யாவற்றோடும் இணைந்து உமை அன்பு செய்கிற உமை ஆராதிக்கிற உலகின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற எல்லா ஆராதனை பலி, துதி பலி, புகழ்ச்சி பலி யாவற்றோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், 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 உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. பெற்று கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. அப்பா, இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட பேசுகிறீர் அப்பா. இதோ இன்றைய நாள்ல எங்களுடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே அப்பா, இன்றைய முதல் வாசகத்தில் நீர் அறிமுகமில்லா சகோதரர்களுக்கு செய்தவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது நீர் நம்பிக்கைக்கு உரியவர் என்பது தெளிவாகிறது என்று சொல்லிவிட்டு இத்தகையோருக்கு உதவுவது நமது கடமை என்று சொல்லுகிறீர். நற்செய்தியிலும் கூட நீர் கைம்பெண்ணும் நேர்மையற்ற நடுவரும் கூறிய ஓமை எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். இந்த ஓமையில் வரும் நேர்மையற்ற நடுவர் கைம்பெண் தனக்கு அறிமுகம் இல்லாதவராக இருந்தாலும் அவருடைய தொந்தரவின் பொருட்டு அவருக்கு நீதி வழங்குகிறார். அவரே அறிமுகம் இல்லாத கைம்பெண்ணுக்கு உதவும் பொழுதும் அப்பா உம்மீது நம்பிக்கை கொண்டவர்கள் அறிமுகம் இல்லாதவர்களுக்கு உதவுவது இதோ எங்களுடைய கடமை என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஓ நாங்கள் தொடர்ந்து செபிக்க வேண்டும், விட்டு கொடுக்காமல் சோர்ந்து போகாமல் செபிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, இதோ அந்த நேர்மையற்ற நடுவரே அப்பா அவருக்கு செய்ய வேண்டும் என்ற மனதோடு செய்யாவிட்டாலும் அப்பா தொல்லையின் பொருட்டாவது அவர் எழுந்து தன்னுடைய தன்னை தேடி வந்த அந்த கைம்பெண்ணுக்கு நீதி தருவது போல நீதியுள்ள தெய்வம் நேர்மையற்ற நடுவரே இப்படி நீதி கொடுக்க மறவாமல் இருக்கும் பொழுது அல்லும் பகலும் உம்மை நோக்கி கூக்குரலிடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதி அருளுகின்ற தெய்வம் நீர் நீதி வழங்காமல் இருப்பீரோ? எத்தனை காலம் எங்களுக்கு நேரம் கடத்தி எங்களை தாழ்த்துவீர் என்று சொல்லி அப்பா நீர் நீதியுள்ள கடவுள், ஜபத்திற்கு பதில் கொடுக்கிற கடவுள், உமது பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்கிற கடவுள் என்று சொல்லி இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். நாங்கள் ஜெபிக்கிற ஜெபம் வீண் போகாது, எங்களுடைய கண்ணீர் வீண் போகாது. அப்பா உம்மை நோக்கி நாங்கள் வருகிற ஒரு ஒரு நொடி பொழுதும் எங்கள் விசுவாசத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கிற ஒரு ஒரு ஜெபமும் வீண் போகாது என்று சொல்லி நம்பி உம்முடைய பாதத்தை நாங்கள் பற்றி பிடிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான அசதிகளோடு, போராட்டங்களோடு, கவலை கண்ணீரோடு, வேதனையோடு, வெறுமையான தனிமையான உணர்வுகளோடு ஓ உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வருகிறோம் ஐயா. உம்முடைய மகிமையான பிரசன்னம் இந்த இரவு வேளையில உம்மை நாடி தேடி வருகிற உம்முடைய பிள்ளைகள் எங்களுடைய உள்ளங்களை நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் அப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அநேக பாடுகள், அநேக வேதனைகள், அநேக ஏமாற்றங்கள், அநேக தோல்விகளை ஒவ்வொரு நாளும் நாங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறோம் ஐயா. அப்பா நீர் எங்களுடைய வாழ்க்கையில வரும்போது உம்முடைய பிரசன்னம் எங்களை நிரப்பும் பொழுது வாழ்க்கையின் எல்லா விதமான கரடுமுரடான பாதைகளும், வாழ்க்கையின் எல்லா விதமான அப்பா எதிர்மறையான எண்ணங்களும், தனிமை உணர்வுகளும், எல்லா விதமான வியாதி கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகளும் இருதயத்தின் ஆழத்துல குழப்பங்களை கொண்டு வந்து, சந்தேகங்களை கொண்டு வந்து, கேள்விகளை கொண்டு வந்து அப்பா உம்மீது ஒரு விசுவாசம் இல்லாமல் இருள் நிறைந்த சூழ்நிலையில எங்களை அலைகழிக்க வைக்கின்ற எல்லா பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகளை உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியினுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. உலகமோ உலகத்திற்குரியவையோ, பாவமோ பாவத்திற்குரியவையோ அப்பா எங்களை எதுவும் அணுக முடியாது, எதுவும் எங்களை ஒன்று செய்ய முடியாது என்பதை உணர்ந்தவர்களாக உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி பிடிக்க, உம்மை மட்டுமே நாங்கள் அப்பா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் தியானிக்க, உம்மை மட்டுமே நாங்கள் கண்முன் கொண்டு எங்களுடைய விசுவாச வாழ்க்கை பயணத்தை ஓடி முடிக்க தேவையான உம்முடைய பரலோக அபிஷேகத்தினால் எங்களை நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக அப்பா ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அவர் சமர்ப்பணம் செய்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான மறைந்து இருக்கிற ஒளிந்திருக்கிற போராட்டத்தின் ஆவிகள், பயத்தின் ஆவிகள், கலக்கத்தின் ஆவிகள், குடும்ப சமாதானத்தை குலைக்கிற அப்பா கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே அப்பா ஒரு சமாதானத்துல உறவுல ஒரு பிளவை கொண்டு வருகிற, பிரிவுகளை கொண்டு வருகிற, மன உளைச்சலை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினால நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்பா ஒவ்வொருவரும் உம்முடைய பரிசுத்த அன்பினால் நிரப்பப்படுவார்களாக. உம்முடைய தெய்வீக சமாதானம், உலகம் தர முடியாத அன்பு அமைதி ஒவ்வொருடைய இருதயத்தையும் குடிகொள்வதாக. ஒவ்வொரு தெய்வம் அப்பா உம்மை நம்புகிற பிள்ளைகள், உம்முடைய வார்த்தைகளை கடைபிடிக்கிற பிள்ளைகளுடைய இருதயத்துல ஒவ்வொரு தெய்வமும் நீர் வந்து வாசம் பண்ணுவதாக எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீரே. அந்த வாக்கு தத்தத்தின் பலனாக ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் நீர் வாசம் பண்ணும்படிக்கு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஒவ்வொருடைய இருதயத்திலும் உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக வல்லமை அப்பா இந்த இரவு வேளையில குடிகொள்வதாக. இருதயத்தில் இருக்கிற எல்லா பாரங்களோடு, குற்றம் குறைகளோடு, குற்ற உணர்வோடு, பழி உணர்ச்சிகளோடு, ஊனியல்புக்குரிய இச்சைகளோடு, ஆத்துமாவை கரைப்படுத்துகிற உலகத்திற்குரிய எல்லா விதமான காரியங்களோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற உம்முடைய பிள்ளைகளை அப்பா ஒரு விசை உம்முடைய பரிசுத்த அக்கினி சுட்டரிப்பதாக. எல்லா விதமான தீமையின் ஆதிக்கங்களும் அப்பா சத்ருவானவன் எங்களுடைய இருதயத்துல விரித்திருக்கிற வளைத்திருக்கிற எல்லா விதமான கண்ணிகள் வேரறுக்கப்படுவதாக. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமை ஓ எங்களை சுத்திகரிப்பதாக. எங்கள் உடலை, எங்கள் உள்ளத்தை, எங்கள் ஆவியை ஓ நீ தங்கி வாழும் பரிசுத்த பலியாய் நாங்கள் ஒப்பு கொடுப்பதற்கு தடையாக இருக்கிற எல்லா விதமான ஓ இந்த உலகத்திற்குரியவைகளும் வேறறுக்கப்படும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. எல்லா விதமான குடும்ப போராட்டத்தை கொண்டு வருகிற, கடன் பாரங்களை கொண்டு வருகிற, நிந்தைகளை அவமானங்களை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத பிசாசனுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் மனிதர்கள் மூலமாக, உறவுகளின் மூலமாக, உணர்வுகளின் மூலமாக எங்களுடைய இருதயத்தை கரைப்படுத்த நினைக்கிற, எங்கள் பரிசுத்தத்தை பாழ்படுத்த நினைக்கிற எல்லா பொல்லாத பிசாசுகளுக்கும் எங்கள் மீது அதிகாரம் இல்லை என்று சொல்லி அப்பா நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள நாமத்தினால நாங்கள் கடிந்து அப்புறப்படுத்தி அமைதியையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இந்த இரவு வேளையில எங்கள் ஒவ்வொருவருக்கும் நாங்கள் சுதந்தரித்துக் கொள்ளுகிறோம் ஐயா. அப்பா ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்து குடும்ப கஷ்ட நஷ்டங்களுக்காக, வேதனைகளுக்காக, வியாதிகளுக்காக, ஓ அப்பா திருமண வாழ்க்கைக்காக, ஒரு வேலை வாய்ப்புக்காக, சமாதானத்திற்காக, ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக, இன்னுமாய் கூட உறவுல விரிசலின்றி அமைதியோடு சமாதானத்தோடு கணவன் மனைவியாய் வாழ்வதற்கு ஓ அப்பா அப்பா தடையாக இருக்கிற எல்லாவற்றையும் நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. உம்முடைய சமாதானம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய உள்ளங்களையும் ஆளுகை செய்யட்டும் அப்பா. ஒவ்வொருவருடைய வீட்டு நிலை கதவுகளிலும் உம்முடைய பரிசுத்தம் உள்ள ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்தை நாங்கள் பூசுகிறோம் ஆண்டவரே. ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம் தெளிக்கப்படும் இடமெல்லாம் விடுதலை, சுகம் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். அப்படியாக எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபர்கள் மீதும் அப்பா, நாங்கள் வாழ்கின்ற இடத்துல, வேலை செய்கின்ற இடத்துல, நாங்கள் நடக்கின்ற இடத்துல, நாங்கள் செல்லும் இடமெல்லாம் உம்முடைய சுகப்படுத்தும் வல்லமை ஆறுதல் பாய்ந்தோடுவதாக. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பலன் உண்டாவதாக. இதோ உயிருள்ள தெய்வம் ஒருவர் இருக்கிறார், என்னை அன்பு செய்ய ஒரு கடவுள் இருக்கிறார் என்று சொல்லி அப்பா சாட்சிகளாய் உம்முடைய பிள்ளைகள் எழும்பி பிரகாசிக்கும்படி உம்முடைய வல்லமையால் நிரப்பும்படி தாழ்த்தி அர்ப்பணம் செய்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் மீண்டும் ஒரு விசை விண்ணப்பங்களோடு, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு இரத்தத்தின் வல்லமைக்கு மூடி முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். யோபுவையும் யோபுவனுடைய வீட்டாரையும் நீர் வேலியடைத்து பாதுகாத்தது போல எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் எங்களை சார்ந்தவர்களையும் அப்பா நீர் வேலியடைத்து மூடி முத்திரையிட்டு பாதுகாத்து மீண்டும் அதிகாலை வேளையில எல்லா கவலைகள், பாரங்கள், சோர்வுகள், அசதிகள் யாவற்றையும் இறக்கி வைத்து விட்டு என் பரலோக தகப்பன் நீர் என்னோடு கூட இருப்பதால், ஓ அப்பா உம்முடைய சமூகம் எங்களை ஆற்றி தேற்றுவதால் எங்களுக்கு ஒன்றும் குறைபடுவதில்லை என்று அறிக்கையிட்டு எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். நிம்மதியான ஓர் உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின்கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.